அயனிங் தொழிலில் ஆர்டர்கள் பெற ஆப் அறிமுகம். சலவை தொழிலை நவீனமாக்கும் முயற்சியில் வெற்றி. இஸ்திரி பெட்டியில் துணிகளை இஸ்திரி செய்யும் தொழிலாளர்கள் படும் இன்னலை போக்கும் வகையிலும், மரம் வெட்டப்படுவதை தடுத்து தணல் கரி இன்றி இஸ்திரி செய்யும் வகையிலும் தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய நவீன அயனிங் மெஷின் ஒன்றை வடிவமைத்துள்ளார் கோவையை சேர்ந்த ஆனந்த். நீராவி மற்றும் வெப்பக்காற்று மூலம் இயங்கும் அந்த மெஷினுக்கு Doctor Fabric automatic ironing and folding என பெயரிட்டுள்ளார். ஒரு சட்டை இஸ்திரி செய்ய ஒரு நிமிடமும், ஃபேன் இஸ்திரி செய்ய நாற்பத்தி ஐந்து நொடிகளும், வேட்டி சேலைக்கு மூன்று நிமிடம் மட்டுமே செலவிட்டால் போதுமானது. ஆட்டோமேட்டிக் முறையில் ஆடைகள் மடித்தும் தரப்படுவதனால் ஆடைகளை இஸ்திரி செய்வது எளிமையாக்கி இருக்கிறார்கள். இந்த நவீன அயனிங் இயந்திரம் பயன்படுத்துவோருக்கு தந்து வருகிறது. இந்த மெஷின் நூற்றி தொண்ணூத்தி ஐந்து நாடுகளில் பப்ளிஷ் செய்யப்பட்டு பலரது கவனத்தை ஈர்த்து வருகிறது. இந்த நிலையில் இதில் அடுத்த முயற்சியாக அயனிங் ஆர்டர்களை பெற செயலி ஒன்றை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். டாக்டர் ஸ்டீம் அயன் என்ற அந்த செயலியை பிளே ஸ்டோரில் டவுன்லோட் செய்து பயன்படுத்தும் வசதி செய்திருக்கின்றனர். இதில் instant ironing, aroma ironing, general ironing, iron and home என்ற நான்கு ஆப்ஷன்கள் தரப்படுகிறது. இன்ஸ்டன்ட் அயனிங் ஆப்ஷனில் ஆர்டர் செய்தால் அரை மணி நேரத்திலும், பொதுவான ஆப்ஷன் இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் அயனிங் செய்து தரப்படுகிறது. இதில் அரோமா அயனிங் முறையில் ஆடைகளை அயன் செய்த பின்னர் மூளை செயல்பாட்டிற்கு புத்துணர்வூட்டும் ஹெர்பல் ஸ்ப்ரே செய்கின்றனர். அதே போன்று வீட்டிற்கே சென்று அயனிங் செய்து தர அயன் அண்ட் ஹோம் என்ற ஆப்ஷனும் இதில் அடங்கியிருக்கின்றது. நவீன அறிவியல் உலகத்தில் பல துறைகளிலும் ஆப் ஆட்டி படைக்கும் நிலையில் சலவை தொழிலிலும் சளைத்ததில்லை என்று சொல்லும் அளவுக்கு டாக்டர் ஸ்டீம் ஆப் அறிமுகம் அமைந்திருக்கின்றது. சலவை தொழிலில் சாதிக்கும் முனைப்பில் செயல்பட்டு வருவதாகவும், அயர்னிங் தொழிலில் முதன் முதலாக ஆப் அறிமுகம் செய்து இருப்பதாகவும், இத்தொழிலை நவீனமயமாக்க இந்த முயற்சியில் இறங்கி இருப்பதாகவும் டாக்டர் ஃபேப்ரிக் உரிமையாளர் ஆனந்த் தெரிவித்திருக்கின்றார். பரபரப்பாக இயங்கும் உலகில் ஆடைகளை அயர்னிங் அயர்னிங் செய்வதற்கு என நேரம் ஒதுக்கும் நிலை தற்போது இல்லை என்றும், அதனை இலகுவாக்க இந்த முயற்சியில் இறங்கியிருப்பதாக ஊழியர்கள் தரப்பில் தெரிவித்திருக்கின்றனர். வெட்ட வெயிலில் இஸ்திரி பெட்டியில் கரி தணலில் அனல் பறக்க செய்யும் வேலையை ஏசி அறைக்கும் இஸ்திரி பணியை ஸ்மார்ட்டாக்கும் இந்த நவீனம் வரவேற்கத்தக்க வகையில் அமைந்திருக்கின்றது.
வணக்கம் சார், என் பேர் வந்து சந்தோஷ். நான் doctor fabric automatic ironing and folding machine கம்பெனியிலேருந்து பேசுகிறேன். ஸோ இப்போ டாக்டர் ஃபேப்ரிக்குங்கிற இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுலபமாக எவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு அயனிங் வந்துட்டு பண்ணலாம் அப்படிங்கிறத பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அயனிங்கோட எப்படி இதை வந்துட்டு ஆப் மூலியமாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக டாக்டர் ஸ்டீம் அயன் அப்படிங்கிற ஆப்பை வந்துட்டு இப்போ க்ரியேட் பண்ணியிருக்கோம் சார். ஸோ அது வந்து இன்னும் சிம்பிளிஃபை பண்ணுது.
மக்கள் வந்து சி இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த துணியாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்துட்டு ச சமையலுக்கு தேவையான இது எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் வந்துட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. ஏன்னா உங்களுக்கு டைம் கிடைக்கிறதில்ல. ஸோ சிம்பிளிஃபைடாக இந்த அயனிங்கையும் வந்துட்டு எப்படி வந்துட்டு ஆப் மூலியமாக கொண்டு போகிறத வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ டாக்டர் ஸ்டீம் அயன்கிற ஆப்பில் வந்துட்டு உங்களுக்கு அதுலேயே ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படி எப்படி இருக்கணும், அதில் வந்து நாலு டைப் ஆஃப் ப்ராடக்ட் நம்ம வந்து கொண்டு போயிருக்கோம். Normal ironing, aroma ironing, instant ironing, iron at home.